வணக்கம் தலைவா, சூப்பர். இன்னைக்கு நாம இந்த வீடியோல எது பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, google pay மற்றும் PhonePe UPI பயனாளர்களுக்கு வந்திருக்க ஒரு முக்கியமான தகவலை தான் இந்த வீடியோல பார்க்க இருக்கோங்க. ஸோ google pay பயன்படுத்துபவர்கள் கண்டிப்பா இந்த முறைகளை பின்பற்றணும். 1/9/2024 முதல் இதை மாற்றியமைக்க போறாங்க. ஸோ இன்றைய காலகட்டத்தில் டிஜிட்டல் முறையில UPI மூலமா பணம் செலுத்துவது என்பது சாதாரண ஒன்றுங்க. இந்த UPI செயலியின் மூலம் நொடி பொழுதில் ஒருவர் இன்னொருவருக்கு பணத்தை அனுப்பி கொள்ளவும் பெற்றுக்கொள்ளவும் உதவுதுங்க. இந்த நிலையில் சிலர் பணத்தை அறியாமல் தவறுதாக ஒருத்தருக்கு பதிலாக வேற ஒருத்தருக்கு அனுப்பி விடுவது ஆங்காங்கே நடந்து வருது. அவ்வாறு UPI பயனாளர்கள் தவறாக பணம் செலுத்தினால் அதனை எவ்வாறு திரும்ப பெறுவது, திரும்ப வாங்குறது எப்படி? ரிசர்வ் வங்கி ஒரு சிறந்த வழிகாட்டல் வழிமுறைகளை அறிவிச்சிருக்காங்க. அந்த வகையில இந்தியாவில் தொழிலாளர்கள் தொடங்கி சாதாரண மக்கள் வரை இந்த UPI செயலியை பயன்படுத்துறாங்க. இந்த UPI செயலியால் உலகில் மூலை முடுக்குகளில் உள்ள மனிதர்களும் பயனடைந்து வருகிறார்கள். இதைத் தொடர்ந்து Google Pay, PhonePe, Amazon Pay போன்ற பல்வேறு செயலிகளின் மூலம் இந்தியாவில் பண பரிவர்த்தனை மேற்கொள்வதால் பணப்புழக்கம் என்பது மிகவும் குறைந்து காணப்படுது. ஸோ நம்ம இந்த கூகுள் பேவை எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்றோம்? டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா தினசரி கூகுள் பேவை நம்ம யூஸ் பண்ணாத நாளே இல்லை. ஒவ்வொருத்தருக்குமே google pay, google pay எல்லாருமே google pay யூஸ் பண்ணாதவங்களே இல்லை. அதே போல UPI மூலமா டிரான்சாக்ஷன், சின்ன கடை, நம்ம பால் வாங்குறது காலையில பால் வாங்குற கடையில இருந்து நைட்டு வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மினிமம் டிரான்சாக்ஷனே ஒரு 10ல இருந்து ஒரு 15 டிரான்சாக்ஷன் ஜிபே, இந்த UPI transaction நம்மளுடைய பேங்க்ல இருந்து கண்டிப்பா நடந்துருது. ஏதோ ஒரு வகையில தவறுதலா பேங்க்ல டிரான்சாக்ஷன் நடந்துருச்சு, ஏதோ ஒரு கியூஆருக்கு நீங்க ஒரு தவறுதலா ரூபாயை அனுப்பிச்சிட்டீங்க அப்படின்னா சில வழிமுறைகளை கொடுத்துருக்காங்க. அந்த அமௌண்ட்டை திரும்ப பெறது எப்படி, அந்த வழிமுறை தான் நாம வீடியோ முழுக்க சொல்ல போறோம். ஸோ தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாம அந்த வழிமுறைகளை பார்க்கணும்னா தயவுசெய்து பாருங்க. ஸோ UPI பொறுத்த வரைக்கும் ஒரு டிரான்ஸ்ஃபருங்க, மணி டிரான்ஸ்ஃபர். ஸோ உங்களுடைய கார்டோடைய லிமிட், ஒரு நாளைக்கு உங்க கார்டில் இவ்வளவு லிமிட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அவ்வளோதான் டிரான்சாக்ஷன் நடத்த முடியும். அதுக்கு மேலே உங்களுடைய டிரான்சாக்ஷன் அடுத்த 24 மணி நேரத்துக்கு ஒர்க் ஆகாது. அதனால இவ்வளவு டிரான்சாக்ஷன் கொடுத்துட்டாங்களா அந்த டிரான்சாக்ஷனை ஏற்ற மாதிரி உங்களுடைய லிமிட் இருக்கும். ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு வந்து இப்போ நீங்கள் ஒரு 20,000 வரைக்கும் ஒரு சிலர் டிரான்சாக்ஷன் இருக்கும், ஒரு சிலருக்கு 50,000 வரைக்கும் டிரான்சாக்ஷன் இருக்கும், இன்டர்நேஷ்னல் டிரான்சாக்ஷன்லாம் 5 லட்சம் 10 லட்சம் வரைக்குமே டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ இந்த இதை பொறுத்து தாங்க கூகுள் பேவும் செயல்படுது. கூகுள் பேவை பொறுத்த வரைக்கும் 49,999 ரூபா வரைக்கும் ஒன் சிங்கிள் பேமெண்ட்ல டிரான்சாக்ஷன் பண்ண முடியும். அதுக்கு அடுத்து அவங்கவுங்களுடைய பேங்க்கோடைய டிரான்சாக்ஷன் லிமிட்டை பொறுத்து உங்களுடைய டிரான்சாக்ஷனை நீங்கள் பண்ணிக்கலாம். இப்படி பண்ணுறப்ப ஒரு டிரான்சாக்ஷனை நீங்கள் ஒருத்தருக்கு அனுப்புறீங்க, தவறுதலா வேற யாருக்கோ போயிடுது அப்படின்னா கண்டிப்பா அந்த நபர்கிட்ட நீங்க ஒரு கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். இது வந்து முதல் முயற்சி. அந்த நபர்கிட்ட கான்டாக்ட் பண்ணி கேட்கறதுன்றது உங்களுக்கு அந்த நம்பர் தெரிஞ்சிருக்கும், ஏதோ ஒரு வகையில தெரிஞ்சிருக்க வகையில ஒரு முதல் முயற்சியை கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். ஆனா இரண்டாவது முயற்சி அப்படின்னு வரப்ப அதுவும் உங்களுக்கு வந்து நான் கொடுக்க முடியாதுங்க, என்கிட்ட மணி வந்துருச்சு, நீங்க ஏன் தவறுதெல்லாம் அனுப்புனீங்க அப்படின்ட்டு கொடுக்காமலும் இருக்கலாம். ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் ஆகிறாங்க நிறைய பேர். ஸோ இது எங்க நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காய்கறி கடையில தொடங்கி ஜவுளி கடை, மளிகை, ஆட்டோ, சந்தை போன்ற இடங்கள்ல இதனுடைய பயன்பாடு அதிகரித்து வருகிறது. ஸோ இந்த நிலை பயனாளர்கள் எண்ணிக்கை அதிகமாக காணப்படுதுங்க. தற்பொழுது இந்த செயலி சில பயனாளர்கள் தவறுதலாக பணம் செலுத்திட்டு வராங்க. ஸோ அந்த டைம்ல வந்து தவறுதலாக அனுப்பிச்சுட்டா எனக்கு அனுப்புங்க அப்படின்ட்டு ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்கறது ஒரு ரகம். மேலும் பணத்தை திரும்ப பெறுவதில் அவரிடம் ஒத்துழைப்பை கேட்கலாம். அத்துடன் யூபிஐ செயலி கஸ்டமர் கேருடைய சப்போர்ட், ஸோ யூபிஐயோட கஸ்டமர் கேர் சப்போர்ட்னு ஒன்று இருக்கு. ஸோ அந்த கஸ்டமர் கேர் சப்போர்ட்டை தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்கலாம். என்னுடைய பேமெண்ட்டை ரீஃபண்ட் பண்ணுங்க, நான் தவறுதலாக மிஸ்டேக்கில் மாற்றி அனுப்பிச்சிட்டேன் அப்படின்ட்டு கேட்கலாம். ஸோ தகவல்களை பயனாளர்கள் தர வேண்டும். அப்படி அவங்க கேட்குற டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அதில் ரீஃபண்ட் வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படியும் கிடைக்கப்படாத பட்சத்தில் National Payment Corporation of India மூலம் தொடர்பு கொண்டு புகார் அளிக்கலாங்க. ஸோ ஒரு கம்ப்ளைண்ட்டாக, பெரிய கம்ப்ளைண்ட்டாக உங்களால் ரைஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? அதோடைய டிரான்சாக்ஷன் ஐடி அதை பேஸ் பண்ணி நீங்கள் எங்கே டிரான்சாக்ஷன் பண்ணுங்க, எங்கே மிஸ்டேக் நடந்தது, இது யாருக்கு போயிருக்கு அப்படின்ற வரைக்குமே வந்து உங்களால் அதை கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 7 நாளில் உங்களுக்கு ஒரு முடிவு கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் கவலையே பட வேண்டாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக தவறுதலாக பணம் அனுப்பப்பட்ட QR கோடினை ஸ்கேன் செய்து யூபிஐ செயலியின் கஸ்டமர் சப்போர்ட்டுக்கு அணுகி புகார் அளிக்கும் வசதி உள்ளது. ஸோ நீங்கள் QR அனுப்புனீங்கன்னா மொபைல் நம்பர் காட்டாது, ஏதோ ஒரு வகையில் மிஸ்டேக் இருக்கும். அந்த QR ஸ்கேனியை, அந்த செயலியை இருக்கிற QR scan பண்ணி நீங்கள் அதை கஸ்டமர் சப்போர்ட்டுக்கு அனுப்பி அவங்க உங்களுக்கு வந்து பதில்களை கொடுப்பாங்க. அத்துடன் அவர்கள் சொல்லும் வழிகாட்டுதலை பின்பற்றி நீங்கள் அந்த ரீஃபண்டையும் பெறலாங்க. தனக்கு வங்கி கணக்குகள் உள்ள வங்கியை தொடர்பு கொண்டு. ஸோ இதுக்கு அடுத்து கடைசி ஆப்ஷனாக பேங்க்ல போயிட்டு கேட்கலாம், சார் ஏதோ ஒரு மிஸ்டேக் நடந்துருச்சு, கொஞ்சம் ரீஃபண்ட் பண்ணி கொடுங்க. இது எல்லாமே அடுத்த 24 மணி நேரத்துக்குள்ள நடக்கணுங்க. ஒரு டிரான்சாக்ஷன் நீங்கள் நடத்திட்டீங்க அப்படின்னா மினிமம் டிரான்சாக்ஷன் 3000க்குள்ள பெருசாக எதுவும் கேட்க மாட்டாங்க. ஸோ அதுக்கு மேலே போகிறப்ப ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50,000, 40,000, 10,000 அந்த மாதிரி போகிறப்ப கண்டிப்பாக அதுக்கு உண்டான டாக்குமெண்ட்ஸ், அவங்க கேட்குற டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் சப்மிஷன் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்தையும் பண்ணால் உங்களுக்கு ரீஃபண்ட் வந்துடும், நிறைய கவலையே பட வேண்டாம். மேலும் தனது வங்கி கணக்கு உள்ள வங்கியை தொடர்பு கொண்டு உதவி கேட்கலாம். தவறான யூபிஐ பரிவர்த்தனை குறித்து நீங்கள் கம்ப்ளைண்ட்டும் பண்ணலாங்க. 1800 120 1740 இந்த டோல் ஃப்ரீ எண்ணுக்கு நீங்கள் கம்ப்ளைண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ரீபேமெண்ட் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மறந்துடாதீங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இருந்தால் அவங்களுக்கும் இந்த Google Pay யூஸ் பண்ணுற நீங்களுக்கும் உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. ஸோ கைஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம், thank you.